யாருன்னே வர்றீங்க ஓடிடுறீங்க. ம் மழை பெய்யுதுங்க. நான் உங்களுக்கு வந்து காப்பி போட்டு கொடுக்குறேன். என்ன வர்றீங்களா? இங்கே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, வாங்க காப்பி போட்டு குடிக்கலாம். இந்த வயசானதுக்கெல்லாம் போய் பார்த்துக்கிட்டு நம்ம பே பேசணுமா? அப்படித்தான் பப்பா பப்பா ஏ தங்கங்களா, சிரிச்சா பல்லு ஒரு பக்கம் வாய் ஒரு பக்கம் போகுது. இந்த கிழவிக்கெல்லாம் இவ்வளோ கொழுப்பா? ஆ வாங்கடா செல்லங்களா, காப்பி குடிக்கலாம் வாங்க வாங்க. கமெண்ட் போடுங்கடா தங்கம், உங்கள் பேர் தெரியல எனக்கு என்னன்னு. ஹாய் தங்கங்களா, காப்பி ஒன்றும் சரியில்லடா, ஏதோ சுமாராக போய்கிட்டு இருக்குது காப்பி, நல்லா இல்லை. என்னோடய பூனை குட்டி அங்கே படுத்துருக்குது. ம் நான் என்ன பண்ணேன்? ஹாய் செல்லம், யாருன்னு தெரியல தங்கம் எனக்கு. க கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. எங்கள் பிள்ளைங்க ரெண்டு பேரும் திட்டுவாங்க, இதுக்கு கமெண்ட் போடுங்க லைக் போடுங்க கிடக்குதுன்னு. பாருங்க பாருங்க, வந்து பார்த்துட்டு ஓடிடுங்க, பரவாயில்ல. ஆ ராஜி, உனக்கு நான் லிங்க் அனுப்பிச்சி வைக்கிறேம்மா தங்கம், கம் கண்டிப்பாக. ஹாய், இன்னொரு செல்லம் வந்துருச்சு. யார்? சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. தமிழா, தெலுங்கா, மலையாளமா, கன்னடமா, இந்தியா, என்னமே தெரியல. ம் என்னத்த பண்ணுறது? ఏం చెప్పండిరా తండ్రి, ఎవరని తెలియట్లేదు. వస్తున్నారు, ఇలా చూస్తున్నారు, పారిపోతున్నారు. ఉండట్లేదు. ముగ్గురు ముగ్గురు హాయ్ తంగం, హాయ్ తంగం, ముగ్గురు వచ్చారు ఇప్పుడు. తెలుగు తెలుగైనా పర్లేదు, కమెంట్ వేయండి తమ్ముడు. தங்கங்களா ஹாய் தங்கங்களா, மூணு பேர் இருக்கீங்க, த்ரீ மெம்பர்ஸ் இருக்கீங்க, ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்னமே தெரியாதா? என்னை பார்த்தா கமெண்ட் பண்ண லைக் போட தோணலையா தங்கங்களா? வந்தாங்க ஒருத்தர் ஓடிட்டாங்க. ஹாய்.
வாழ்க்கையில் எல் எல்லாத்தையும் எல்லா செல்வங்களும் கிடச்சி ஒரே ஒரு செல்வம் கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? ம் சந்தோஷமாக இருந்துட முடியுமா? பணம் வந்து கட்டுக்கட்டாக இருக்குது, பணம் வந்து கட்டுக்கட்டாக இருக்குது. நமக்கு வீட்டில் வேண்டிய அனைத்து பொருட்களும் கிடைக்கிது, நகை நட்டு எல்லாம் கிடைக்கிது, தோட்டம் எல்லாமே ஓகே. ஆனால் நமக்கு வேண் தேவைப்படுற அன்பு இல்லைங்கிற போது அது எப்படி இருக்கும் தெரியுமா? எனக்கு தெரியுங்க அது, யாரும் சொல்ல வேண்டியதில்லை. நான் யூடியூப்பில் வந்து வீடியோ போடுறது ஒரு கண்ணுக்கு தே ரெண்டு கண் இருந்துச்சு எனக்கு. ஒரு கண்ணுக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஒரு கண்ணுக்கு கம்முன்னு இருந்துக்குச்சு. என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, என்னமோ அவங்க செஞ்சுட்டு போகிறாங்கன்னு விட்டுருச்சு. ஒரு கண்ணு இந்த இந்த தூக்கிட்டு நிற்கிது பாருங்க, இந்த கண்ணு ஒத்து வரல, வேணான்றுச்சு. இந்த கண்ணு ஓகேன்றது, ஓகேன்னு இல்லை, போயிட்டு போகிறாங்க, என்னமோ அவங்க அனுபவிச்சுட்டு போகிறாங்க, வயசாயிருச்சு, போட்டுட்டு என்னமோ பண்ணிட்டு அப்படின்னு விட்டுட்டாங்க. என்ன பண்ணுறது? யாரையும் சொல்லி நான் என்ன பண்ண முடியும்? ம் நானும் வாங்க வாங்க வாங்கன்னு பேசி பார்க்குறேன், என்னன்னு தங்க ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ம் வேறு பாஷையெல்லாம் கற்றுக்கணும் இனிமேல். ஹாய் தங்கங்களா, யாரோ வந்திருக்காங்களா? தங்கம் வந்திருக்கீங்கடா அடி தங்க குட்டிகளா. இனிமேல் நான் டயத்து கரெக்டாக போடுவேன். நைட் எட்டு மணிக்கு லைவ் வருவேன். ஏன்னா டயத்தை ஹாய் தங்கம்மா, இன்னொரு தங்கம் வந்திருக்கு. ஹாய்டா தங்கம், யாருன்னு தெரிய மாட்டேங்குது. ம் என்னடா.